சுரைக்காய் பொரியல் எப்படி சுவையாக செய்கிறதுன்னு பார்ப்போமா? வாங்க. தேவையான பொருட்கள்: ஒரு சுரைக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயட்டுன்ட்டு கடுகு சீரகம் சேர்த்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் அதில் சேர்த்துடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சுரைக்காயை அதோடு சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரிடலாம். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரிட்டு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிட வேண்டியது தான். நல்லா கலரி வச்சு காய் முங்குற அளவுக்கு தண்ணி இருக்குது, போதும், மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வறுத்து அதை பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். வறுத்த வேர்க்கடலை தான் யூஸ் பண்ணணும். உங்களுக்கு சென்னாங்குனி பிடிக்குன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா சுண்டி வர்றப்ப வறுத்து இந்த ஸ்டேஜில் வேர்க்கடலையை சேர்த்து நல்லா கலரி விட்டோம்னா அதுவே தானாக டைட் ஆகிடும். சுவையான வேர்க்கடலை சுரைக்காய் பொரியல் ரெடி. வாங்க சாப்பிட்றலாம். நான்வெஜ் பிரியர்கள் வேர்க்கடலைக்கு பதில் செனாங்குனி சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.